Kanni Rasi kanni lagnam, காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. புதன் பகவான் மட்டுமே மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. சுக்கிரன் நீசம் அடையக்கூடிய ராசி. இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா கண் பார்த்த வேலையை கை செய்யக்கூடிய ரொம்ப அதிபயங்கர திறமசாலிகள் கொண்ட ராசி. பொதுவாகவே புதனுடைய வீடு ரெண்டு இருந்தாலுமே கன்னிக்கு எப்பொழுதுமே பவர். ஏன்னா புதன் கன்னியில தான் வந்து பார்த்திங்கன்னா மூலத்திரிகோணம் பலம் பெற்றிருக்கிறார். அப்போ மிதுனத்தை கம்பேர் பண்ணும்போது கன்னி அதிபயங்கர புத்திசாலிகள். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நேக்கா பேசுறது, நேக்கா பண்றது, எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனைகளையுமே அசால்ட்டா சாதிச்சுட்டு ஜெயிச்சுட்டு வரக்கூடிய ராசி கன்னியா ராசி. இன்னைக்கு என்னமோ ஆண்டவனுடைய அனுகிரகம் கம்மியா இருக்கிற மாதிரி ராசிக்கு அஷ்டமத்துல சனி, இதுக்கு முன்னாடி அஞ்சுல சனி, அதுக்கப்புறம் ஆறுல சனி, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழுல கண்ட சனி, கிட்டத்தட்ட அஷ்டம சனிக்கு ஈக்குவலான பலன்களை தான் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ராசியை என்னைக்கெல்லாம் சனி பாக்குறாரோ அன்னைக்கெல்லாம் மன ரீதியான போராட்டங்கள் அதிகமா இருக்கு. இனியும் சனியோட கோச்சாரம் பாருங்க, ராசிக்கு அஷ்டமத்துல போய் மறைய போகுது. இன்னைக்கு ஏழுல கண்ட சனியா இருக்கு. இதுக்கு முன்னாடியும் சனி நல்லா பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லதே பண்ணவே இல்லை. இந்த ராசியை பொறுத்தவரையும் ஒரு தலை சிறந்த யோகாதிபதியா ஆகிறார். அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதியா சனீஸ்வர பகவான் இருக்காரு. குரு பாருங்க பத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இதர கிரகங்கள் அனைத்துமே பெரிய சப்போர்ட்டிவா இல்லாம கன்னியா ராசியை பொறுத்தவரையும் ஒரு விஷயத்த நான் முடிக்கிறதுக்கு படாத பாடுபடுறேன், இப்ப வீடு ஆரம்பிச்சுட்டேன், அந்த வீடு முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. திருமண வாழ்க்கை அப்படிதான், அப்பப்பா போதும் கசப்புகள் தாங்க முடியல அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு சரின்னு சொல்றாங்க வந்து வாழ்றதுக்கு, நாளைக்கு வேண்டாம் யோசிக்கிறேன்னு சொல்றாங்க. என்ன நடக்குது என்ன நடக்கல அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இந்த இடையில போற வரவன்லாம் கருத்து சொல்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. நான் உண்டு. ஏன்னா பொதுவாகவே கன்னியை பொறுத்தவரை அதுவே ஒரு கருத்து ராசி. அங்க வந்து கருத்து சொன்னாங்கன்னா ஏத்துக்குவாங்களா? ஏத்துக்கவே மாட்டாங்க. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தாலும் வலுக்கட்டாயமா கொண்டு வந்து அட்வைஸை தள்ளிட்டு போறாங்க. அட போங்கடா அப்படின்னு அமைதியா இருந்தாலுமே இவனுக்கு திமிரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. சனி ராசியை பாக்குறதுனால அப்பப்பா போதும்டா சாமி அப்படிங்கிற அளவுக்கு மன குமரல்கள் ரொம்பவே அதிகமா இருக்கு. என்னைக்குமே கம்பேரிசன் வந்து பிடிக்கவே பிடிக்காதுங்க கன்னிக்கு. தனித்துவமாக இருக்கக்கூடியதை இன்னைக்கு அடுத்தவங்களை பார்த்து நீங்க கம்பேரிசன் பண்ணி வாழ்ற மாதிரி, இவங்கள மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருந்தா நமக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இன்னைக்கெல்லாம் படிக்கலன்னு நினைச்சு வருத்தப்படுறீங்க, சம்பாதிக்கலன்னு நினைச்சு வருத்தப்படுறீங்க, சரியான காலத்துல எனக்கு எதுவும் கிடைக்காம போயிருச்சு, விவரம் இல்லாம போயிட்டேன், பிழைக்க முடியாம போயிட்டேன், பணம் சம்பாதிக்காம போயிட்டேன் அப்படிங்கிற வருத்தங்கள் தான் என்னைக்குமே ராசியை சனீஸ்வர பகவான் பார்க்கறதுனால நிறைய மன அழுத்தத்துக்குள்ள ஆவாங்க. நல்லா நிம்மதியாக தூங்குறீங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்பதான் ராசியிலே கேது வந்து அடிச்சுட்டு ராசிக்கு பன்னெண்டுல போயிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு சாமியார் மாதிரி ராசிக்கு பன்னெண்டுல கேது இருக்கும்போது முத்தி மோட்சத்தை நோக்கி நம்ம போகிற மாதிரி. இப்ப கிட்டத்தட்ட சாமியார் மாதிரி நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த ட்ரெஸ் பண்றது எல்லாமே விட்டுட்டீங்க. அதே போல் நல்லா கலகலப்பாக பேசிகிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வந்து யாரை பார்த்தாலும் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. அதுவுமே சரியாக பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பேசுறதில்ல. என்ன இருந்தாலும் எங்கே போனாலும் ஒரு கண் திருஷ்டி, ஒரு ஏமாற்றங்கள், ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிற என்னால் செய்யவே முடியலைங்க. சனீஸ்வர பகவான் எங்கே பார்த்தாலுமே தாமதம் தான். அப்புறம் இன்னைக்கு ராசியை பார்க்குறாரு. இது இல்லைங்க, எந்த ஒரு விஷயம் எடுங்க, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிறதா முதல் உங்களோட வாயிலேருந்து வரும். ஏன்னா சனீஸ்வர பகவான் சந்திரனை பார்க்கறதுனால புணர்வு தோஷத்தை அள்ளி தெளிப்பார். அப்போ இந்த தடவை இந்த மாதிரி நேரத்துல எல்லாமே தோஷங்கள் அதிகமாக செயல்படும். அப்போ பிறந்த கால ஜாதகத்துல அதிக தோஷமுடைய ஜாதகங்கள் மட்டுமே கண்டிப்பாக இந்த நேரத்துல பாதிப்படையுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், பாதிப்படையுது. அதுவும் அஷ்டமாதிபதி பாதகாதிபதி சேர்ந்து நடத்தக்கூடிய தசா புத்திகள்லாம் கொடுமையானது அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த ராசியில ஏழுல சனீஸ்வர பகவான் இருந்து பார்த்து ராசிக்கு பன்னெண்டுல கேது இருக்கும் போது எந்த அளவுக்கு மனக்குமரல்கள் மன சங்கட்டங்கள் உங்ககிட்ட இருக்குதுன்னு சொல்லவே வேண்டியது. அதுவும் போல திருமணம் சம்பந்தப்பட்ட காதல் அப்படிங்க வரும்போது காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த சூழ்நிலையில காதல் இருக்கா இல்லையா, இத்தனை வருஷமா இருந்தாங்க இப்ப போயிட்டாங்க, கிட்டத்தட்ட பிரிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், இந்த திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஆயிரம் கேள்விக்குறிகளையும் இது வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நல்லா பேசிட்டு இருந்திருப்பாங்க. கணவன் மனைவியா இருக்கட்டும், இந்த தடவை நீ யாரு, எனக்கு வேண்டவே வேண்டாம், எந்த ஒரு விஷயத்தையும் காரணம் சொல்லாமையே எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு ஒரே முடிவை எடுத்துட்டு போறதுக்கு இந்த மாதிரியான கோச்சாரங்கள் தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணும். ஏ ஏற்கனவே சிடு சிடுன்னு இருந்தவங்க இன்னைக்கெல்லாம் சனி ரஷ சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்க, அதுவுமே உங்களுடைய ஆப்போசிட் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி மற்றும் மீன லக்னமாக இருந்தால் சொல்ல தேவையே இல்லை. நீங்களே வலுக்கட்டாயமாக எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான பலன்களை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்து மன வலி வேதனைகள் இதெல்லாம் கடந்து வந்திருக்கீங்க. இந்த கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு ஜூலை மாத பலன்கள் என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கு, என்ன மாதிரியான பலன்களை நீங்கள் சந்திக்க போறீங்க? ராசிக்கு பன்னெண்டுல செவ்வாய் கேது, ராசிக்கு ஏழுல சனீஸ்வர பகவான், ராசிக்கு ஆறுல ராகு கடனை அப்படியே அள்ளி தெளிக்கிறாரு. அதே போல ராசிக்கு பத்துல குரு, ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் மட்டுமே சற்று ஆதரவா இருக்காங்க. ராசிக்கு பத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், ராசிக்கு பதினொன்னுல வந்து சூரியன், ராசிக்கு பன்னெண்டுல செவ்வாயோடைய கேதோடைய இணைவு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல முதல் நல்ல பலனும் இருக்கு, கெட்ட பலனும் இருக்கு. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. அவர் பாதம் வணங்கி எங்கு இருந்தாலுமே சனீஸ்வர பகவான் ஒரு யோகாதிபதி தான் கன்னியா ராசிக்கு. அப்போ நல்லது செய்வார் கெட்டது செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நிச்சயமாக நல்லது தரக்கு காத்துட்டு இருக்காரு. தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு. அப்படி கெட்ட ஸ்தானத்துல இருந்தாலும் அந்த மாதிரியான பலன்களை மட்டும்தான் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பாரே தவிர்த்து இந்த கவுத்துறது இதெல்லாமே பண்ணவே மாட்டாரு சனீஸ்வர பகவான். அதனால உறுதியாக எங்க இடத்துல இருந்தாலுமே நீங்க அவரை வழிபாடு பண்ணலாம். அவர் வழிபாடு பண்ண பண்ண அவர் கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையுமே நிச்சயமா குறைச்சிக்குவார். அப்ப இந்த நேரத்துல என்ன எதிர்பார்க்கலாம்? ஆயிரம் பிரச்சனைகள் கவலைகள் இருந்தாலும் பிறந்த கால ஜாதகத்துல ஏழுல சனீஸ்வர பகவான் திக்பலம் பெற்றவங்க அனைவருக்குமே இந்த நேரம் கல்யாண யோகம் நிச்சயமாக இருக்கு.
கடுமையாக முயற்சி பண்றேன் திருமணத்திற்கு. கிட்டத்தட்ட நாலு வருஷமா பார்த்துட்டு இருக்கோம், அஞ்சு வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு சடைஞ்சு போய் விட்டுட்டோம். இது எப்போ நடந்த நடக்கட்டு நடக்காட்டி போட்டு கிட்டத்தட்ட இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்னு கடந்தவங்களுக்கு அனைவருக்குமே இந்த திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன் எங்க ஜாதகம் மட்டும் ரிஜெக்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய கஷ்டங்களை சந்திச்சு வந்திருக்க உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இதில் எல்லாத்துலேயுமே சரியான மாற்றங்கள் வரப்போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. இதுக்கு இதுக்கு முன்னாடி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணினது வேற, ஆனால் எனக்கு வர வரன்கள் எல்லாமே வேற வேறையா இருக்குது. நான் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு வரன்கள் வரமாட்டேங்குது அப்படின்னு ரொம்பவே வந்து டயர்டாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இனி வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக நீங்கள் விரும்பப்படக்கூடிய வரன்கள் வரும். ரெண்டாவது தர யோகம் அப்படிங்கிறது வீடு கட்டி முடிக்க முடியலைங்க, வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கேன், என்ன எடுத்தாலுமே நடக்க மாட்டேங்குது, முடியுமா முடியாதா, என்னால் பண்ண முடியுமா முடியாதா, கிட்டத்தட்ட கடன் வாங்கி இது பண்ணிட்டு இருக்கிறேன், அந்த கடனே வந்து சமாளித்து கட்ட முடியுமா, இந்த வீட்டை காப்பாற்ற முடியுமான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மன சுமைகளை அள்ளி தெளிக்கிறார். என்னைக்கெல்லாம் ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்தோட சம்மந்தப்படுறாரு. நம்ம சொல்லலாம் உபஜய ஸ்தானத்துல ராகு கேது இருக்கிறது நல்லது. ஆனால் தசாபுத்தி அடிப்படையில நிச்சயமாக கடனை அள்ளி தெளிக்கக்கூடியது யார் யார் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ தர வேண்டியவங்க அனைத்துமே இன்னைக்கு வந்து கை விரிச்ச என்கிட்ட இல்லைங்க, இருக்கும்போது உங்களுக்கு தரேன் அப்படிங்கிறபோது நிச்சயமா பெரிய கடன் சுமையில மாற்ற அளவுக்கு உண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அது ரொம்ப கவனமா இருக்கும். குரு பத்துல இருக்கிறதுனால தொழில ஆட்டம் காண வைப்பார். எப்பவுமே குரு சூரியன்கிற சிவராஜ யோகம், இந்த ரெண்டு காம்பினேஷனும் தொழில் இருக்கா தொழில் இல்லையா, தொழிலை கடனுக்கா பண்ணிட்டு இருக்கிறோமே, கௌரவத்துக்காக பண்ணிட்டு இருக்கோமே அப்படிங்கிற எண்ணத்தை அதிகபட்சமாக கொடுக்கப்ப தொழில் சார்ந்த விஷயத்துல இனி வரக்கூடிய நாட்கள் வளர்ச்சி இருக்கும். அதே போல கடன் வாங்கும்போது என்ன வாங்குறோம் ஏது வாங்குறோம்னு பார்த்து வாங்குங்க, கடனால பெரிய பிரச்சனைகள் வரும். அதே போல திருமணம், ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சுங்க, கிட்டத்தட்ட வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். இனி வரக்கூடிய காலங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு முடியல. யாராரோ தலையீடெல்லாம் என்னுடைய குடும்பத்துல இருக்குது. இன்னைக்கு சரின்னு கேட்குறாங்க, நாளைக்கு ஏதாவது பதில் சொல்றாங்க, இல்லைன்னா ஒண்ணுமே சொல்லாம என்னைய வாசல்ல வச்சு அனுப்புறாங்க. எப்படி இருந்த என்னுடைய கணவன் மனைவி உறவு இன்னைக்கு இப்படி இருக்கு அப்படின்னு வருத்தப்படாத நபர்களே இல்லை. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் கோச்சாரம் மட்டுமே. இது வந்து பிறந்த கால ஜாதகத்துக்கு அதிகமா சப்போர்ட் பண்ணும்போது நல்லா இருக்கக்கூடியவங்களும் பிரச்சனை சந்திக்கிறத நம்ம கண் கூட பார்க்குறோம். அதே போல ராசிக்கு பன்னெண்டுல கேது, நீங்க முன்ன மாதிரி இல்லை, நீங்க முன்ன மாதிரி பேசுறது இல்லை, என்ன ஆச்சு அப்படின்னு முழுக்க முழுக்க கன்னியா ராசிக்கு இன்னைக்கு ஒருத்தருடைய ஆதரவு தேவைப்படுது. இத்தனை நாளா தனி மரமாக நின்று வாழ்க்கையில பல சாதனைகள் பெற்ற கன்னியா ராசிக்கு இன்னைக்கு கிரகம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில யாராவது ஒருத்தர் பேக் ஹேண்ட் சப்போர்ட் பண்ணி ஒரு ஆதரவை கொடுத்து பண்ணு அப்படின்னு சொன்னா நிச்சயமாக இன்னைக்குமே கன்னியா ராசி பெருசா சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கு. இப்ப இனி வரக்கூடிய காலங்களும் நிச்சயமாக குருவோடைய அருளால, ராகுகேதுவோடைய அருளால கன்னி பழைய மாதிரி ஜெயிக்கக்கூடிய ஒரு யோகத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க.
இப்போ நீங்கள் கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களோடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். பிறந்த கால ஜாதகம், கிரகம் பெற்ற பலம் பலவீனம், தசா புத்தி, நீசம், கிரகம் வக்ரம், அஸ்தங்கம், இதை பொறுத்து நிச்சயமாக பிறந்த கால ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் பேசும். தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.